ஆனி மாதத்தில் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கான பலன்களை நம்ம பார்க்கலாம். முதலில் Aswini நட்சத்திரம். Aswini நட்சத்திரம் கேது பகவானுடைய நட்சத்திரம். கேது பகவான் சிம்மத்தில் அமர்ந்திருக்கிறார். அதே போல மேஷ ராசியிலேயே சுக்கிர பகவான் அமர்ந்து அவர் ரெண்டாம் இடத்துல தனக்காரகனாக ஆனி மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே, ஜூலை ஒன்றுக்கு மேலே மாறிடுவார். அதே போல் மூன்றாம் இடத்துல சூரியன், புதன், குரு. புதன் அப்புறம் திருப்பி சந்திரன் மனையேறி அமர்வார். செவ்வாய் கேது சேர்க்கை. இது எல்லாம் சேர்ந்து இந்த ஆனி மாதத்தில் அஸ்வின் நட்சத்திரக்காரர்களுக்கு தடையோடு காரியம் நடக்கும். சகோதர வழி சண்டைகள் தீரும். நீண்ட நாள் நிறைவேறாத ஆசைகள் நிறைவேறும். உயர்கல்வியில் சேர்வதற்கான வாய்ப்புகள் போராட்டத்திற்கு பிறகு கிடைக்கும். கல்லூரி நினைத்த கல்லூரி கிடைக்கவில்லை என்றாலும் வேறொரு கல்லூரி கிடைக்கும். பள்ளி கல்வியில் கவனம் செலுத்த முடியும். பொருளாதார நெருக்கடி குறையும். அதே சமயத்தில் இது எல்லாமே தடையோடு தான் நடக்கும் அப்படின்றத புரிந்து கொள்ளணும். அஸ்வின் நட்சத்திரம் விவசாயிகள், காவல்துறை அதிகாரிகள், இராணுவ பணியாளர்கள், அரசு துறை சார்ந்த ஆசிரியர் பணியில் இருக்கிறவங்க, இவர்களுக்கு இந்த மாதம் சின்ன சின்ன போராட்டங்களோடு பல வெற்றிகளை குவிக்க முடியும். ஆனால் எதுவும் எளிதாக கிடைத்து விடாது. ஏன்னா ஏழரை சனியானது மறைமுகமாக உள்ளே வந்துக்கிட்டே இருக்காரு. ராகு பகவான் உங்களுக்கு பதினோராம் இடத்துல ராசிப்படி நல்ல நிலையில் இருந்தாலும் கேது பகவான் செவ்வாய் சேர்க்கையானது பல்வேறு விஷயங்களில் காரிய தடைகளை கொடுத்து முன்னேற்றத்தை கொடுக்கும். முயற்சி, பயிற்சி, வளர்ச்சி இதன் அடிப்படையில் செல்லும்போது இந்த ஆனி மாதத்தில் தடையோடு காரியம் சாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். முப்பது பர்சன்டேஜ் கெட்டது, எழுபது பர்சன்டேஜ் சாரி எழுபது பர்சன்டேஜ் லாபம், முப்பது பர்சன்டேஜ் நஷ்டம் அப்படின்ற அளவில் தான் இந்த அஸ்வின் நட்சத்திரத்துக்கு ஆனி மாத பலன்கள் இருக்குது. இதை சரி செய்து கொள்வதற்கு ஒரு முறையேனும் பிள்ளையார்பட்டி சென்று கற்பக விநாயகருக்கு விபூதி அபிஷேகம் செய்துவிட்டு வந்தால் இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமாக அமைந்து தடைகள் எல்லாம் விலகி யோகம் பெறும் ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமையும். Bharani நட்சத்திரக்காரர்களே, Bharani நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம். Bharani நட்சத்திரத்தில் உங்கள் நட்சத்திராதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் மேஷத்திலே இருந்து ஜூலை ஒன்றாம் தேதி ரிஷபத்துக்கு மாறி ஆட்சியாக அமர்வார்.
பொருளாதார நெருக்கடிகள் இருக்கும், பண வருவாயில குழப்பங்கள் இருக்கும், வாகன யோகம் அமையும், ஆனால் போராடி தான் வாங்கணும். திடீர் திருமணம் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டு பயணம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் போராடி கிடைக்கும். அனைத்தும் போராடி தான் கிடைக்கும். சில குழப்பங்கள் இருக்கும், குழப்பங்களை எல்லாம் தவிர்த்து கொள்ள முடியும். இறை வழிபாட்டை மேற்கொள்ளணும். இங்கே எல்லாமே இருக்குது, ஆனால் நீங்கள் தேடினா தான் கிடைக்கும். இந்த மாத இந்த மாதத்தை பொறுத்தவரை எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு தயாராக இருக்குது. ஆனால் ஒரு முறைக்கு இரண்டு முறை, இரண்டு முறைக்கு மூன்று முறை தொடர் முயற்சியால் வெற்றி வாய்ப்புகளை குவிக்கக்கூடிய மாதம். Bharani நட்சத்திர பெண்களுக்கு வீட்டில் இது வரைக்கும் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாங்கன்னா வீட்டு பெண்களாக இருக்கவருக்கு வெளியில் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இடமாற்றம் செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவி ஒற்றுமையில் சில குறை குறைபாடுகள் இருந்தாலும் அவற்றை எல்லாம் பேசி தீர்த்து கொள்ள முடியும். மூன்றாவது நபரை உள்ள தலையிட சொல்லாதீங்க, நீங்களே உட்காந்து பேசி தீர்த்துக்கோங்க. இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம். அதே சமயத்தில் சில குழப்பங்களும் போராட்டங்களும் இருக்க தான் செய்யும். அதை தவிர்த்து கொள்வதற்கு திருவண்ணாமலையில் ஒரு வெள்ளிக்கிழமையில் கிரிவலம் போயிட்டு நேரு அண்ணாமலையில், நம்ம அண்ணாமலையார் கோயில் இருக்குன்னா அதுக்கு நேராக மலைக்கு பின்னாடி நேரு அண்ணாமலைன்னு ஒரு கோயில் இருக்கும் கிரிவல பாதையில். அங்கே போனீங்கன்னா அண்ணாமலையார், உண்ணாமலை அம்மன், நவகிரகம் எல்லாமே ஒரு தனி சன்னதியே இருக்கும். அதில் உண்ணாமலை அம்மனுக்கு ஒரு அர்ச்சனை செய்து விட்டு வந்தால் இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமாக அமைந்து பல்வேறு குழப்பங்களுக்கு தீர்வு கிடைக்கும் ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமையும். கிருத்திகை நட்சத்திரம். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் தீயாக வேலை செய்யும் ஒரு நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம். இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான மாதம் இந்த ஆனி மாதம். ஏன்னா இந்த ஆனி மாதத்தில் சனி பகவான் திருக்கணித பஞ்சாங்கப்படி இந்த மானி ஆனி மாதத்தின் கடைசியில் வக்ரம் ஆரம்பிக்கிறார். இந்த வக்ரம் என்பது முழுமையாக பதினோராம் இடமாக வேலை செய்யும். அது ஒரு பெரிய லாபம். அதே போல குரு பகவான் இரண்டாம் இடத்துல சாதகமாக வந்து அமர்ந்திருக்கிறார். அவரோடு சூரிய பகவான், புதன் பகவான் அவரோடு இருந்து அதுக்கப்புறம் மூன்றாம் இடத்துக்கு போவார். இதெல்லாம் சேர்ந்து செவ்வாய் கேது சேர்க்கை, இதெல்லாம் சேர்ந்து தந்தை வழி சொத்துக்களில் பெரியப்பா சித்தப்பா இவர்களோடு சில கருத்து முரண்பாடுகள் ஏற்பட்டு சொத்துக்கள் பிரிவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப வருஷமா சொத்துக்களே எங்கள் வீட்டில் பிரிச்சுக்கல, எங்கள் தாத்தா காலத்திலேருந்து ஒன்றா தான் இருக்காங்க. இப்போ அந்த சொத்துக்களை பிரித்து கொண்டு அவரவர்கள் பாகத்தில் வீடு கட்டுவதற்கு, மனையை அமைத்துக் கொள்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் அலுவலகத்தில் உங்களுக்கான போர்ஷன், இது வரைக்கும் நான் வந்து பொதுவாக வேலை செஞ்சேன், எனக்குன்னு ஒரு கேபின் தனியாக கொடுத்துட்டாங்க. உங்களுடைய இண்டிவிஜுவாலிட்டி, உங்களுடைய தனித்திறன் ஆற்றல், உங்களுடைய பெருமை, இதற்கு தகுந்த ஒரு அலுவலக வேலை, அங்கு ஒரு அங்கீகாரம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. பொருளாதாரத்தில் நல்ல ஏற்றம் வரும். ஆனால் சின்ன சின்ன தடைகள் இருக்கும், ரொம்ப பெரிய தடைகள்லாம் இல்லை. திடீர் திருமணம் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டு பயணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே சமயத்தில் சனி ராகு சேர்க்கை, தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. தீ விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். கேஸ்லாம் சரியாக ஆஃப் பண்ணிடணும். அதேமாதிரி குழந்தைகளை வந்து சூடான பொருட்கள்கிட்ட, இப்போ நல்ல ஒரு சூடான குழம்பு ரசம் அந்த இடத்துல வந்து குழந்தைகளை ரொம்ப க கேர்ஃபுல்லாக கையாளணும். அதே போல் கரண்ட்டு விஷயத்தில், பவர் விஷயத்தில் அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஈரத்தோடு வந்து போய் சுவிட்ச் போடுறது அந்த மாதிரிலாம் வச்சுக்கூடாது. இந்த மாதிரி ஷாக் அடிக்கிறதுக்கு அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மின்சாதன பொருட்களில் கவனம் தேவை. மற்றபடி பொருளாதார விஷயத்தில் உங்களுக்கு ஒன்றும் பெரிய பாதிப்புகள் இல்லை, லாபம் இருக்குது, பண வருவாய் பெருகும், கணவன் மனைவி ஒற்றுமையானது பலப்படும். இந்த மாதத்தில் கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் ஒரு முறை ஏனும் திருத்தணி போங்க. திருத்தணியில் தணிகாசலமூர்த்தி, வள்ளியை மணமுடித்த ஸ்தலம், கோபம் தணிந்த ஸ்தலம். தணிகாசலமூர்த்தியை ஒரு வெள்ளிக்கிழமையில வழிபட்டு விட்டு வந்தால் இந்த மாதம் துன்பங்கள் தொலைந்து இன்பமாக வாழ வழி கிடக்கும் ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமையும்.